திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கால் நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை அற்புதமாக ஓதி நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். அம்பலவாணன் மீது ஆணையிட்டு கூறுகிறேன், அருமையாக வாழ்வீர்கள். சொல்லுங்க எல்லாம் நமசிவாய நமசிவாய நமசிவாய. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப் பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று முதலாம் திருமுறையிலிருந்து திரு ஈங்கோய் மலை என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். அடியார் பெருமக்களே, சோழ நாட்டு காவிரியினுடைய வடகரை தலம் இது. திருச்சிராப்பள்ளிக்கும் நாமக்கலுக்கும் செல்லுகின்ற பேருந்து வழியிலே அகண்ட காவேரியினுடைய வடகரையிலே உள்ளது. தற்காலம் திருவிங்கநாத மலை என்று வழங்குகிறது. அகத்தியர் ஈ உருவாக வந்தாராம். அதனால்தான் ஈ, அதுதான் ஈங்கோய் மலை என்று வந்தது. காவிரி தென்கரையிலே உள்ள கடம்பந்துறையை காலையிலும் திருவாட்போக்கியை நண்பகலிலும் இந்த திருத்தலத்தை திரு ஈங்கோய் மலையை மாலை காலத்திலும் ஒரே நாளில் வழிபடுதல் மிக மிக பயனை தரும். காலை கடம்பர், மத்தியான சொக்கர், மாலை திருவிங்கநாதர் என்பது பழமொழி. கோயில் சிறிய குன்றின் மேலே அமைந்திருக்கிறது. இறைவன் மரகதாசலர், இறைவி மரகதவல்லி. தீர்த்தம் அமிர்த தீர்த்தம். திருச்சிற்றம்பலம்.
திரு ஈங்கோய்மலை பதிகம் 70. பதிகம் 70இலே நான்காவது பாடல் வாசனம். மறையில் இசையார் நெறிமென் கூந்தல் மலையான் மகளோடும் குறைவெண் பிறையும் புனலும் நிலவும் குளிர்புல் சடை தாழ பறையும் குழலும் கழலும் ஆர்ப்ப படுகாட்டு எரி ஆடும் இறைவர் சிறை வண்டரை பூம்சாரல் ஈங்கோய் மலையாரே. சிறகுகளை உடைய வண்டுகள் ஒலிக்கக்கூடிய அழகிய சாரலையுடைய ஈங்கோய் மலை இறைவர் வேதங்களை இனிய இசையோடு பாடுபவர். வேதங்களை மிக இனிமையாக பாடக்கூடியவர் வேதநாயகர் நம்பெருமான். வளைவுகளோடு கூடிய மென்மையான கூந்தலையுடைய மலையரையன் மகளாகிய பார்வதி தேவியோடு கலைகள் குறைந்த வெண்மையான பிறையும் கங்கையும் விளங்கும் குளிர்ந்த மென்மையான சடைகளல்ல தாழ பறை குழல் இவற்றோடு பறை ஓசை குழல் ஓசையோடு காலிலே கட்டிய கழலும் ஆரவாரிக்க பிணங்களை எரிக்கக்கூடிய சுடுகாட்டிலே எரியேந்தி ஆடுபவர், எரியேந்தி ஆடுபவர். இடுகாட்டிலே மலையான் மகளோடு ஆடும் இறைவன் இவர். நெறி மென் கூந்தல்னா நெறித்து சுருண்ட மெல்லிய கூந்தல் உமாதேவிக்கு. குறை வெண்பிறை, சாபத்தினாலே குறைந்த வெண்மையான பிறைச்சந்திரன். படுகாடு என்பது இங்கே சுடுகாடு. சிறை வண்டு, சிறை வண்டுன்னா சிறகோடு கூடிய வண்டுகள், சிறகோடு கூடிய வண்டுகள். திருச்சிற்றம்பலம். பாடலை மீண்டும் பார்ப்போம். மறையில் இசையார் நெறிமென் கூந்தல் மலையான் மகளோடும் குளிர்வெண் பிறையும் புனலும் நிலவும் குளிர்புல் சடை தாழ பறையும் குழலும் பறையும் குழலும் கழலும் ஆர்ப்ப படுகாட்டு எரியாடும் இறைவர் சிறைவல்லரை பூஞ்சாரல் ஈங்கோய் மலை மலையாரே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய வாழ்க. நாம் அனைவரும் ஈவுருவிலே வழிபட்டு அந்த திருவீங்கோய் மலையிலே சென்று ஆஹா அந்த பெருமானை வணங்கி அவருடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி இப்பொழுது ஈங்கோய் மலையிலிருந்து அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவர் அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.